அனைவருக்கும் வணக்கம். சாமி வரம் கொடுக்குமா? சாதி பாகுபாடு பார்த்து சாமி கும்பிட்டா சாமி வரம் கொடுக்குமா? மத பாகுபாடு பார்த்து மண்டியிட்டு வணங்கினா இறைவன் அருள் கிடைக்குமா? சமத்துவமாய் வாழ்பவன் சாமி கும்பிட்டா சோதனையும் சாதனையாகும். மனிதத்தோடு வாழ்பவன் மண்டியிட்டு வணங்கினால் மனக்கவலையும் தீரும். குடும்பத்துக்காக வேண்டினால் கூடி வாழ செய்யும். தொழிலுக்காக வேண்டினால் தோல்வியே வெற்றியாகும். உயிர்களுக்காக வேண்டினால் உன்னை உயர்வடைய செய்யும். உலகத்துக்காக வேண்டினால் உன் வாழ்வை வளமாக்கும். பிறருக்காக வேண்டினால் அவர் நட்பு நிலைக்கும். உறவுக்காக வேண்டினால் அவர் உறவு வழுக்கும். பொருளுக்காக வேண்டினால் உன்னை வந்து அடையும். உனக்காக வேண்டினால் நன்மை வந்து சேரும். சாமி வரம் கொடுக்குமா? நன்றி.